ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே நம்ம செடி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஆசையாக வளர்த்தோம். ச தக்காளி வராது அப்படின்னு நினச்சேன். நிறைய பூ வச்சுருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி வந்து செம்மையாக காய்ச்சிருக்கு. நல்லா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா மழை டைம்ன்றதுனால நல்லா காய்ச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் தக்காளி செடி இருக்குது. அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து கத்திரிக்காய் விதை சும்மா அப்படி போட்டு விட்டோம், அது வந்திருக்கு. நிறைய கத்திரிக்காய் விதை செடி தான் வந்திருக்கு. நல்லா வெயில் அடிக்குது. இது பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுலேயும் கத்திரிக்காய் தான் வந்திருக்கு. தக்காளி செடி இன்னும் கொஞ்சம் நிறைய வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கீரை, அப்புறம் தக்கா கத்திரிக்காய் திரும்பவும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பீச்சுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டு நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரர் வந்து பூ வாங்கி கொடுத்தாங்க. அதை வைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே, அப்படியோ பின்னு இல்லாமல் வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் என்னங்க, வழக்கமாக எப்பவுமே எல்லோரும் பீச்சில் எல்லாமே போயிட்டு கேம்லாம் விளையாடிட்டு பஜ்ஜி போண்டா எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
வச்சுட்டு இது எடுக்கிறதுக்கு இருக்குது பாரு கஷ்டம். ஏகதாகமாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணும், இன்னும் கொஞ்சம் இருக்கணும். கை வைக்கக்கூடாது அப்பா. டேய் அவனை விட்றா. போ பால் நான் வாங்கி தரேன்.
எங்க உங்க செல்வந்தர் ஹரிஷ்? ஏய், என்ன பண்ணுகிறீங்க? வா, என்ன கபடி ஆடுனுங்கிற அது கூட. இந்த டார்ச் ஆன் பண்ணால் அங்கே வெளிச்சம் அடிக்கும்.
பீச்சில் எருமை மேயுது, ரெண்டு எருமை மேயுது, ஒரு எருமை போகுது. எருமை மாடு நைட்டில் பீச்சுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு நைட்டில் பீச்சுக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு பீச்சுக்கு வந்திருக்கோம். வாப்பா, என்ன விளையாடுற? ம் அப்புறமா விளையாட வைக்கிறோம். வேற அவங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கிறானுங்க. ம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எங்கே இருக்கு? இதோ அந்த இருக்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்கு. ஏய் நெருப்பு. இந்த வாரம் எங்கள் வீட்டு சின்னவர், எங்கள் வீட்டு பெரியவர், ரெண்டும் இப்படி போகுது பாருங்க. ஏதாச்சும் வாங்கி கொடுங்கடாண்ணா, அவனுங்க பாட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. தாவறது ஓடுறது எல்லாரும் இருக்கு, ஒரே வாசனை. அப்பா முருகா, அங்கே முருகருக்கு மாலை போட்டிருக்கிறதுனால நோ நான்வெஜ். லோகி நீ பார்க்குறியா? லோகி நமக்கு ஒரு அதிசயத்தை, அங்கே நான்வெஜ் போட்டிருந்தாங்க.
என்ன?
நான்வெஜ் நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்புகிறேன். முருகர் படம் அங்கே வரும், முருகருடைய கடை இருந்தது.
ம்
முருகா அப்பா, நாங்கள் வந்து வெஜிடேரியன் மாலை போட்டிருக்காத சொன்னேன். நம்ம இப்போ பஜ்ஜி சாப்பிட வந்துக்கிற கடையை பாரு, யார் இருக்காங்க பாரு,
முருகர் தான்.
பாம்பன் சாமிகள் முருகர். எவ்வளோ பெரிய அற்புதம் பற்றியா, நமக்கு தெரியாமலே வந்திருக்கோம்.
எல்லாம் முருகன் செயல்.
இரு இரு இரு.
ஓ, பஜ்ஜி ஆர்டர் பண்ணியிருந்தோம், பஜ்ஜி வந்துடுச்சு.
சூடாப்பா.
என்னென்ன பஜ்ஜி? வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மிளகா, வெங்காயம்.
உருளைக்கிழங்கு, வெங்காயம்,
அடுத்ததே காலிஃப்ளவரா?
காலிஃப்ளவர் வரும்.
சின்ன என்ன சாப்பிட்றீங்க? பஜ்ஜி சாப்பிட்றீங்களா?
பஜ்ஜி சாப்பிட்றோம்.
பஜ்ஜி நல்லதா? நல்லதா இது.
சூடாப்பா பாச்சாடு.
அது காலிஃப்ளவர் தானே? காலிஃப்ளவர் நல்லதா? காலிஃப்ளவர் பாப்பத்து போயிடுது.
ஏ தோரி போற வண்டியில இருக்கு போறாரு. வண்டி கௌதம், நான் வண்டி லைட்டை பின்னாடி தள்ளி விட்டுட்டு அதை வீடியோ.
இது என்னடா இப்படி வாங்கியிருக்கா? இது ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம்ல. அவர் போட்டு க்ளோஸ்ல.
அதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டு மேடம், போர் அடிக்கும். என்ன போட்டிங்களா? நான் க்ளோஸ் அப் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, இந்த ஹரி எங்க? ஹரி எங்க போனீங்க? இந்தா இது அண்ணாயிட்டு பத்திரமா புடியே, கீழே போட்டுற போற, வெயிட்டா இருக்கு. இது அம்மா பிச்சு தர போதுமா? பிரிங்கு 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 பிரிங்கு.
ஓகே, ஒரு வழியாக பீச்சு போயிட்டு எல்லாமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். சொல்லுவாங்கடா, எல்லாம் ஒன்று தான்டா, அதே தான். தர்பூசணி வந்துச்சு. தர்பூசணி வாங்கிட்டு
அரை மணியாக சாப்பிட்டு
வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள் தர்பூசணி. இது எவ்வளோ கேட்டிங்கன்னா ஒரு கிலோ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸாம். நாங்கள் கையில் வச்சுருக்கிறது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்.
ஐஃபோனில் அதெல்லாம் நம்ம இனிமேல் ஃப்ளாட்டில் இருந்தோம். இங்கேருந்து எட்டி பார்த்தா தான் இனிமேல் நான் உட்காந்துருவேன். நான் எங்கள் அப்பா அம்மா தான் உட்காந்து. சரி வா, கீழே வேணா பாரு. ஒரு பஸ்ஸு மேலாம் பார்த்துருக்கேன், அரிசி பஸ்ஸு மேலே.
இதானே இதானே நீ சொன்ன?
நான் சொன்னது டார்க் ப்ளூ தான் இருக்குது பாரு, ஃபுல் டார்க்காக இருக்குது.
இதுவா?
ஏ அது வேறு ஒரே கலராக வாங்கணும். கலர் வந்து இந்த ரெட் கலரும் இல்லை ப்ளூ கலர் ஏதோ ஒன்று தான் வாங்க சொன்னாங்க.
இந்த இது நல்லா மினுக்குது.
அந்த இதுக்கு திஷ்டிக்கு வாங்கி வைக்க சொன்னாங்க. ப்ளெயினாக இருக்குது கலர். ஆனால்
இது கூட நல்லா இருக்கு.
லைட் ப்ளூ கலர். இது ஃபீமேல் அப்போ இது
ஏன்னா ஃபீமேலாக இது இல்லை, மேல் தான், சின்ன தான். ஏமாமா பக்கத்தில்
டெய்லியும் போடுவியா அப்போ இது?
அதான் சில பார்க்கணும் பார்க்கணும் வச்சு மறந்தே போயிட்டேன்.
பவுல் இருக்கு.
ஆ இருக்குண்ணா, ஐம்பது எழுபது.
ஐம்பது எழுபது. டெய்லியும் போடுவியா? இப்போ இப்போ தான் போட்டுருக்கீங்க.
ஏன்னா டெய்லியும் தானே போடுறேன்.
ஹாய், சூப்பராக இது. இந்த கலர் தான் சூப்பராக இருக்கும். Blue colour, full blue.
பார்த்து போயிட்டு ஏ ஒரு தடவை போனேன் அந்த சைடில் பா தெரில.
இது ஆஃப் மூன் தானே சொல்லுவாங்க இதா?
போட்டு ஃபுல் மூணு எல்லாமே ஃபுல் மூணு தான்.
ஃபுல் மூன்
கீழே ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்களா?
இதுவா?
ஆ
ஆ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கு.
பீட்டா பண்ணிக்கிட்டாடா போயிட்டு சிக்கன் தேடிட்டு இல்லை பார்த்து காதர் பையன் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன்.
ஆ, நீ ஃபஸ்ட்டு மீன் தொட்டி ரெடி பண்ணிட்டியா?
ஆனால் நீ இங்கே போட்டு பார்க்கணும் பார்த்தேன் பார்த்தா வேற ஒருத்தவங்க கவர்மெண்ட் போட்டுருந்தாங்க.
இருக்கிற மீன் தொட்டி ரெடி பண்ண ஃபஸ்ட்டு.
வெறும் அவனும் பீட்டா பண்ண வச்சுருந்தாங்க. அந்த சைடில் எம்ஜிஆர் பசங்க தான்.
இந்த ப்ளூ கலருக்கு என்னப்பா பேர் அது? டார்க் ப்ளூவாக இருக்கு.
எதுண்ணா?
வெறும் ப்ளூவா?
ஆ ஃபுல் மூன் தாண்ணா.
ஃபுல் மூணா அது? இதுவும் ஃபுல் மூணா?